டோர்னமெண்ட்டாக second quarter final match Vadugapatti versus Urathipatti. எல்லாமே இங்கே பர்ஃபெக்டாக பண்ணிக்கிருக்காங்க.
பசுமலைப்பட்டி தளபதி அணிகள் மோதிய ஒரு நம் மண்ணின் மைந்தர்கள் இருவரும்
ஸோ முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, டீம் என்ட்ரு பண்ண உடனே 11 பேரும் ஒரே மாதிரி ஜெர்சியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
மோதிய ஆட்டத்தில் நார்த்தாமலை தளபதி அணியினர்கள் வெற்றி பெற்றுள்ளனர்.
ஸோ ஜெர்சி யாராவது ஒருத்தவங்க வேறு ஜெர்சி போட்டாலும் அந்த ஒவ்வொருத்த பிளேயர்ஸுக்கும் ஒரு ரன்னு வந்து அவங்களுக்கு நெகட்டிவில் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நிச்சயமா அவரோட சீனியர் பிளேயர் பாண்டி அவுட் ஆனாலும் அவரோட யங்ஸ்டர், அவர் கைட் பண்ண யங்ஸ்டர் சச்சின், உதயா வேற அதுக்கப்புறம் வந்து விளையாண்டாங்க.
ஓனி பேட்ஸ்மேனாக அங்கே சைக்கிள் இருக்குது விஜி.
இந்த வருஷம் தாங்க பரிசு சுற்றுக்கு வந்திருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கார்த்தி. ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல்லாக மறுகி போய் ஆட பார்த்தாரு. ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
செம்ம பவுலிங்க கார்த்தி அண்ணா எக்ஸ்பீரியன்ஸை யூஸ் பண்ணி
டாட் பால். டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. Second one full toss ball, chance for போயிருங்க. இங்கே பவுண்ட்ரி தெளிவாக போயிருக்கு.
லெக் திசையில சூப்பரா கட் பண்ணி பேட்ஸ்மேன் அங்க ஒரு 4
பேட்லேருந்து வர ஃபர்ஸ்ட் ரன்னா இங்கே பவுண்ட்ரியாக மாற்றிருக்காங்க Urathipatti. Third one chance for கேப்பில் தான் போயிருக்கு. அங்கே சசி இருக்கிற ஃபீல்டர் சிங்கிள்.
கரெக்டா அந்த ஃபீல்ட் செட்டுக்கு ஏத்த மாதிரியே பால் போடுறாரு. அங்க சசி பாலை கலெக்ட்
பாலோட next one full toss ball தெரிஞ்சு போயிருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க ஃபீல்டர், தடுத்து போட்டார்.
அங்க பின்னாடி ஒரு எஜ்ஜுங்க.
சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன் அப் டு ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டான்னு சொல்லலாம்.
செம்ம பாலுங்க. போட்ட 4 பாலுமே சூப்பர் டெலிவரி.
இங்கே சிங்கிள். தட்டி விட்டு குயிக்கராக சிங்கிள் விடுறாங்களா, அங்கே அடிச்சு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். டேரக்ட் இதை அடிச்சிருந்தா விக்கெட்டாக இருந்துருங்க.
ரன் அவுட் சான்ஸ் மிஸ்ஸுங்க.
சிங்கிள்.
மணியன் பிளேஸ் நல்ல த்ரோ பார்க்க முடிஞ்சுச்சு.
சிங்கிளோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 8.
ரெண்டாவது பால் சீனியர் கையில பால கொடுத்திருக்காங்க வடுகப்பட்டி அணியினர்.
ரெண்டு டீமை பொறுத்த வரைக்கும் டீசெண்டான ஸ்டார்ட்டு.
நிச்சயமா இவர் ஒரு
செகண்ட் ஓவர் பட எங்கள் மணி ஃபீல்டர் கையில் தான் போகும் அப்படிங்கிற பட்சத்தில் ரன் ஓட மாட்டாங்க. டாட் பால்.
சூப்பர் ஃபீல்டிங்க மயிலண்ணா.
பாலோட செகண்ட் ஒன்
செம்ம பாலுங்க.
கேப்பில் போயிருக்கு. ட்ரான்ஸ்ஃபர் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க.
சூப்பர் ஷாட்டுங்க. கண்டிப்பா போற போ நான்க கிடக்குங்க.
ஸ்டாப் பண்ண முடியுதான்னு பார்த்தா what an எஃபர்ட்டுங்க.
பாப்பா செம்ம ஃபீல்டிங்க.
இங்கே கடைசி நேரத்தில் நல்லா ட்ரையும்
Super fielding,
அங்கே உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் ஓரமா தான் உட்காந்துருக்கீங்க.
பண்ணி பார்த்தாரு, ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல. சரியான எஃபர்ட் போட்டாருங்க தினேஷ் ஃபீல்டர் கடைசி நேரத்தில்.
super fielding effort.
Next one run ஓட மாட்டாங்க.
இவர் ஊரத்திப்பட்டியோட யங்ஸ்டருங்க.
பவுலர் கைக்கே போயிருக்கு. Dot ball. Next one chance for fielder கைக்கு தான் போயிருக்கும்.
அவர் விஜயும் அவர் ஒரு அனுபவம் வாய்ந்த வீரருங்க.
குயிக்கராக ஒன்று ஓட்டாங்களான்னு பார்த்தா எஸ் சிங்கிள்.
செம்ம த்ரோ கொஞ்சம் மிஸ்.
நெக்ஸ்ட் ஒன் நல்லா கீப்பிங் கார்த்தி அப் ஒன்று ஸ்டாப் பண்ணி போட்டார்.
க்ளோஸ் கீப்பர் நின்னு அழகா அந்த பேட்ஸ்மேனை வெளியில போடாம
Dot ball. Next one chance for கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் போட்டு போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி.
ஐயோ மிஸ் பண்ணிட்டாருங்க அந்த குட்டி தம்பி.
சூப்பர் ஷாட்டுங்க. கவர் பாயிண்ட்ல
4 பிளஸ் 90 ஸ்கோர் வரலங்க.
ரெண்டு ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க ஊரத்திப்பட்டி.
கண்டிப்பா இந்த பார்ட்னர்ஷிப் இருக்குது.
தேர்ட் ஓவர் பட இங்கே விக்கி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
வந்துட்டாருங்க விக்கி.
அங்கே சங்கர் இருக்காரு ஃபீல்டர் போஸ்டாருங்க.
அடிச்சாருங்க சசி. இதெல்லாம் தப்பே தப்பாருங்க, வாய்ப்பே இல்ல.
நல்லா டேக் அண்ட் முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே ஊரத்திப்பட்டி.
நல்லா கஷ்டமான கேட்ச் அவர் ஈஸியா எடுப்பாருங்க.
பட்டி
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே ஜெயராஜ் சூப்பராக போட்டிருக்காரு, தெளிவாக போட்டிருக்காரு.
விக்கி
டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன்
நல்லா யாக்கருங்க.
அப்படி ஏக்கிங்கில் இந்த வித்தையை கொடுக்காத பந்து சிங்கிள் ஓட்டாங்களா, அங்கே அடித்து பார்த்துருக்காங்க.
ரன் அவுட் ஃபார் சான்ஸ்.
ஐயோ அடிச்சிருந்தா ஒரு க்ளோஸ் காலுங்க. அது பவுலர் ஏன் வெளில போனாருன்னு தெரியல.
டேரக்ட் ஹீட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்குங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆனாருங்க,
அடிச்சாருங்க.
சூப்பரா அடிச்சாருங்க.
கவர் பாயிண்ட்ல
தெளிவாக கிளாசிக் ஆடி இருந்தார் ஒரு பவுண்ட்ரி.
கவர்ஸ்ல அடிச்சுட்டாருங்க.
பாலோட next one low full toss fielder கையில் போயிருக்கு.
சூப்பரா போட்டாருங்க. இங்க பாருங்க மயிலண்ணா
அங்கே விக்கெட்டாக
மயிலான
செம ஃபீல்டிங்க.
மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். அடிச்சாருங்க.
ஏன் மிகப்பெரிய விக்கெட்டுங்க.
தெளிவான த்ரோ ஃப்ரம் மயில், அதன் காரணமாக இங்கே விக்கெட்டாக மாற்றிருக்காங்க.
ஊரத்திப்பட்டியோட ஜெயராஜை எடுத்துட்டாருங்க மயிலண்ணா. செம்ம த்ரோ, செம்ம ஃபீல்டிங்.
ஜெயராஜோட விக்கெட் பறி போகுது.
Last one more. ஸ்டம்பில் போட்டுருச்சுங்க.
இதாங்க நான் நினைச்சேங்க, கண்டிப்பா இவர் விக்கெட் ஆயிருக்கு, இந்த பால் நம்ம நேர உள்ள போறோம் நினைச்சங்க.
அகைன் ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே விக்கி. போன பால் ரன் அவுட்ல விக்கெட்டு. இந்த முறை எக்ஸலண்ட் யாக்கிங் லென்த்தில் விக்கெட்னா அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்துட்டாரு.
அதே மாதிரி போட்டாருங்க விக்கி.
3 ஓவருக்கு 22 அடிச்சிருக்காங்க உருத்திப்பட்டி.
இந்த போட்டியினை காண வருகை தந்து
இந்த மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட எங்கள் சங்கர் சூப்பராக
பெரிய பெரிய நன்றியை சொல்லிக்கணும்.
சங்கர் கையில பால கொடுத்தாரு.
போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டான்னு பார்த்தா கீப்பர் லிவிட்டு கேட்டிருக்காரு.
நாலாவது அவர் சக்சஸ்ஃபுல்லா போட்டாரா?
கேட்சை விட்டாருங்க.
போட்டிருக்காருங்க. ஆனா கீப்பர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் மணியனை கேட்ச விட்டாருங்க.
ஆனால் எப்போவுமே நல்லா பிடிக்கக்கூடிய கீப்பர், ஆக்டிவாக இருக்கக்கூடிய மணி என்ன வெயில் தாக்கம்னு நினைக்கிறேன்,
பெரிய விக்கெட்டுங்க இது.
புடிச்சு விட்டாருங்க.
அதன் காரணமாக பிடிக்க முடியல.
ஈஸி
செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அடிச்சாருங்க.
சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தான்னு பார்த்தா போயிடுச்சுங்க.
இதுதாங்க வெடிகுண்டு முருகேசன் நான் சொன்னது.
போன பால் லைஃபு, இந்த பால் அடிச்சாரு ஒரு 6.
அடிச்சாரு பாருங்க, ஸ்ட்ரைக்ல சரியான அடிங்க.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு.
அடிச்சாருங்க.
இந்த முறையும் தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன்.
இதாங்க, இதேதான் வெடிகுண்டு முருகேசன்னா இதாங்க. இதுதான் நான் சொல்லிக்கிட்டே இருந்தது.
போயிடுச்சுங்க 6. பேக் டு பேக் 2 பாலில் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
இவர் பேட்டிங்க பாக்குறதுக்குன்னு புலியூர்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டேஸ் தெளிவாக
பாருங்க.
ஸ்கொயர் லெக் திசையில தூக்கி விட்டுருக்காருங்க.
அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஸ்கொயர் லெக்கில் மகிழ் இருக்காரு ஃபீல்டர்.
எங்க மயிலண்ணா ஃபீல்டிங் பண்றாருங்க பாருங்க.
நல்லா ஸ்டாப், சிங்கிள்.
யங்ஸ்டர் யாரெல்லாம் மேட்ச பாக்குறீங்க, ஒரு 40 வயசு
நெக்ஸ்ட் ஒன் செம்பா தட்டிடுச்சுங்க.
சூப்பர் விக்கெட்டுங்க.
ரெண்டு காலுக்குள்ளே பூந்து வந்திருக்குன்னு சொல்லலாம். Excellent delivery from Shankar. Next one சூப்பராக அடிச்சிருக்காரு.
அடிச்சாருங்க அந்த தம்பி, செம்ம சாட்டுங்க.
செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணியும்
சிக்ஸ் தாங்க இது கண்டிப்பா.
சஞ்சய் நம்ம அம்மா சித்திர அணியனோட அண்டர் 19 பிளேயருங்க, ஓபனர்.
போயிடுச்சுங்க. இங்கே சூப்பரான ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே 4 ஓவருக்கு 41 அடிச்சிருக்காங்க.
இந்த ஷாட் அந்த பேட்ஸ்மேனுக்கு நல்ல கான்பிடன்ட் கொடுக்குங்க.
ஆச்சுங்க. நான் ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் விக்கி மிட் விக்கெட்டில் போயிருக்கு.
அடிச்சாருங்க வெட்டிக்கிட்டு முருகேசன்.
சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா சசி இருக்காரு
அங்க
மிட் விக்கெட்
fielder.
சசியோட கையிலங்க
ரீஜன்ல செம்ம ஷாட்டுங்க.
Single.
நிச்சயம்
Second one full toss போயிடுச்சுங்க.
செம ஷாட்டுங்க. இது பனை மரமா?
இங்கே 6.
பனை மரமே தாண்டி இருக்குங்க.
அகைன் ஒரு 6 பதிவு பண்ணுறாரு. போன ஓவரோட கடைசி பாலில் ஒரு 6 பதிவு பண்ணியிருந்தாரு.
நாத்தாமலையில பார்த்தி அடிச்ச சாட்டு மாதிரி இருக்குங்க.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு.
செமையா போட்டாருங்க விக்கி.
நெக்ஸ்ட் ஒன் த்ரைட த்ரீயாக போயிருக்கு.
நிச்சயம் தருமா அண்ணா அம்மா சித்தத்தோட சீனியர் பிளேயருங்க.
அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். அது காரணம் அங்கே சந்தோஷ்.
அவர் ஒருத்தர் தாங்க எங்க டீம்ல.
Last one more.
Super பந்துங்க.
Again சிங்கிளுக்கு வாய்ப்பாக டபுளான்னு பார்த்தா வரட்டி வந்துருக்காரு.
ஸ்கொயர் லெக்ல அடிச்சாருங்க.
எங்கள் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஓட்டாங்க
சிறப்பா இருந்துச்சுங்க ஷாட்.
சூப்பர் ஃபீல்டிங், 4 விக்கெட் இழப்பிற்கு.
2 ரன். 5 ஓவருக்கு 52 அடிச்சிருக்காங்க. இந்த மேட்சுக்கான அடுத்த ஓவர் போட எங்கள் மணி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒய்டு, ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பாலை தெளிவாக போட்டிருக்காரு.
அவரு கார்த்தியான ஒரு
Dot ball. Second one சூப்பராக போட்டிருக்காரு.
கீப்பர் தூக்கி கேட்டாரு, லைட்டா போய் பால் மிஸ்.
அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் மணி. Third one full toss ball.
சூப்பரா ஸ்கொயர் லெக்ல அடிச்சுட்டாருங்க.
அங்கே ஃபீல்டர் மகிழ் இருக்காரு. சப் சிங்கிள்.
வெடிகுண்டு முருகேஷ் Super fielding
போன பால் ஒரு wide. Next one dot ball. போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
அடிச்சாருங்க. ஒரு யங்ஸ்டர் ஊரத்திப்பட்டியோட முருகாவா, முருகாதான்
சான்ஸ் ஃபார் நல்லா ஸ்டாப். அகைன் இங்கே மகிழ் அண்ணன் சிங்கிள்.
சூப்பரா விளையாண்டுட்டு இருக்காருங்க.
எக்ஸலன்ட் த்ரோங்க.
சூப்பர் த்ரோங்க.
எக்ஸாட்டா கீப்பருக்கே அடித்தார்.
மாயிலன் இருந்து
Next one நல்லா போட்டிருக்காரு.
ஐயோ மிஸ் பண்ணிட்டே இருக்காருங்க.
நல்லா கீப்பிங் அகைன் நீங்கள் கார்த்தி டாட் பால் டாட் பாலோட எங்கள் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
அவர் க்ளோஸ் கீப்பர் நிக்கிறனால ஒரு இதற்கான இழப்பிற்கு காலையில விளையாண்ட ஃபர்ஸ்ட் மேட்சஸ் பத்தி பேசி ஆகணுங்க.
6 ஓவருக்கு 57 அடிச்சிருந்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஸ்கோர் போய்க்கு இந்த மாதிரியே இருந்துச்சு.
பசுமொழிப்பட்டியோட சச்சின் யங்ஸ்டருங்க, லாஸ்ட் ஒரு 4.
இப்போ ஒரு ஓவர் கம்பேக்கிங்கான ஓவராக இங்கே பிடிச்சி போட்டிருக்கான்னு சொல்லலாம். மேட்சுக்கான அடுத்த ஓவர் போட எங்கள் சசி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு wide, first one re ball, chance for youngster ரொம்ப பின்னாடி போயிட்டாருங்க.
அங்கே முருகாவோட wicket என்ன ஆகும்? யங்ஸ்டர் வடுகப்பட்டி யங்ஸ்டர் விட்டாருங்க. நிச்சயம் இது மாதிரிலாம் விட மாட்டாங்க அந்த தம்பி, என்னன்னு தெரியல.
பாலோட செகண்ட் ஒன் ஸ்லோ வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு எங்கள் டாட் பால்.
மிஸ் பண்ணிட்டாருங்க வெடிகுண்டு முருகேசன்.
பாலோட next one slower full toss again miss பண்ணிட்டாரு இங்கே dot ball.
ஐயோ ஃபுல் டாஸ மிஸ் பண்ணிட்டாருங்க. இதெல்லாம் ஐயோ இன்னைக்கு செம்ம dive.
Next one chance for dot ball கொடுத்துருக்காங்க.
ஐயோ கண்டினியூஸா டாட் பாலா போட்டுட்டு
அகைன் ஒரு டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, ஸ்டாப் பண்ணிட்டாருங்க இங்கே Shankar.
8.85 மாத்திருக்காங்க. நிச்சயம் சங்கர் இதை எடுத்திருக்கலாம், என்னன்னு தெரியல, Miss பண்ணிருக்காரு. நிச்சயம் இது சசியா இருக்கு.
Single. Next one full toss தப்பான ball, chance for no ball கொடுத்துட்டாங்க umpire.
நிச்சயம் இது அம்பையரோட சிக்னல் என்னவா இருக்கும்? No ball.
Next one free hit ball.
ஐயோ வெடிகுண்டு முருகேசன் என்ன பண்றாருன்னு பாப்போம்.
Back to back ரெண்டு ஹிப்னும் அதன் காரணமாக எங்கள் bowler change.
free
Last one more ball.
அடிச்சாருங்க, ஆறுங்க, மிகப்பெரிய ஆறுங்க.
செம்ம ஹைட்டு போயிருக்கு, போயிடுச்சுங்க இங்கே 6.
இதுக்கு பேரு தாங்க வெடிகுண்டு முருகேசன் பேரு.
பவுலரை சேஞ்ச் பண்ணாங்க. இங்கே ரிசல்ட் போடல ஒரு 6 சேஞ்ச் பண்ண வச்சிருக்காரு.
வெடிச்சு செதறிடுச்சுங்க பாலு.
நிச்சயமா
7 ஓவருக்கு 64. 8வது ஓவர் போட எங்கள் கார்த்தி தெளிவாக போட்டிருக்காரு டாட் பால்.
அடிச்சாரா டாட் பாலுங்க. சூப்பர் வெரி
பாலோட செகண்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்து அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். டீப் ஸ்கொயரில் ஒரு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்புக்கு நடுவில் வந்திருக்கு, சாரி ஸ்டெம்புக்கு சைடில் வந்திருக்கு டாட் பால்.
செம்ம டெலிவரிங்க. ஸ்கொயர் லெக்லயே ஆட நிக்கிறாரு முருகா.
நெக்ஸ்ட் ஒன் தேர்டு தரையாக போயிருக்கு. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா அங்கே சசி ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்துட்டார்.
மிட் விக்கெட்ல அடிச்சிருக்காங்க. எத்தனை ரன் பார்க்கணும். சசி அங்க புயல் வேகத்துல வந்துட்டு இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலைன்னா காமன் கம்போஸ்ட்டாக 2 எடுத்துருவாங்க ஓடி.
அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மிஸ்ஃபீல்ட பார்க்க முடியுது. 2 ரன் ஆயிடுச்சுங்க.
Next one full toss ball.
செம்ம பாலுங்க.
கீப்பரும் பிடிக்கல, பிகைண்ட் ஸ்டம்பில் இருந்த ஃபீல்டராலையும் ஸ்டாப் பண்ண முடியல.
சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவுட் ஃபீல்டு செம்ம ஸ்பீடா இருக்குங்க. நம்ம கிரவுண்டு காத்திருச்சுன்னா செம்ம ஸ்பீடா இருக்குங்க.
லக்கி பவுண்ட்ரி பைஸ் பவுண்ட்ரியாக மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் நேருக்கு நேர் சிங்கிளாக மாறும்.
செம்ம ஆடி இருக்காரு முருகா.
இது சிங்கிள்.
இதோட கார்த்திகனோட ஓவர் முடிவு 80ங்க.
8 ஓவருக்கு 80, 10 ரன் ரேட்டு கரெக்டாக.
ரன் ரேட் பாத்தீங்கன்னா 10 பிளஸ்ல போயிட்டு 9th ஓவரா
இந்த மேட்சுக்கான 9வது ஓவர் பட எங்கள் சங்கர் ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா போட்டிருக்காரு டாட் பால்.
சூப்பரா போட்டிருக்காருங்க சங்கர்.
செகண்ட் ஒன் வெரைட்டி ஆட பார்த்தாரு.
சூப்பரா ஆடி இருக்காருங்க விக்கி.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா விக்கி வெரைட்டி போனார், சிங்கிள் ஓட்டாங்க.
நிச்சயம் இது ரொம்ப டஃப்பான கேட்ச் தான். வெடிகுண்டு முருகேசன் நின்னு
தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு, கேட்சை பிடிக்க முடியுதா?
அடிச்சாருங்க. ஆனா இது சசியோட கையில கண்டிப்பா அது மரங்கிறனால சசி கொஞ்சம் தடுமாறிடுவாரு.
அங்கே சசி மரத்தில் பட்டு டிஸ்டர்ப் ஆயிடுச்சு.
சசின்னு இல்ல, யாரா இருந்தாலும் இந்த கேட்சை பிடிக்க முடியாது.
2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உல்டா ஸ்ட்ரைட்டாகவே நோ பால் கொடுத்துருவாங்க.
அம்பேர் சிக்னல பாருங்க. அங்க வைடு டீப் ஸ்கொயர்ல கடாசி இருக்காருங்க.
தாண்டியும் போயிடுச்சுங்க இங்கே 6.
செம்ம மிகப்பெரிய ஆறுங்க.
சூப்பரான ஒரு 6.
Next one free hit ball அடிச்சாருங்க. இங்கே ஃப்ரீ ஹிட் பால் அப்படிங்கிற பட்சத்தில் தைரியமாக ஆனார்.
அடிச்சாருங்க. இது எங்கேங்க அப்பா பணமரத்துக்கு அங்கிட்டுங்க.
தொலைதூரம் அடிக்கப்பட்ட ஆறு அங்கே சூப்பரான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
பாத்தி நாட்டாமையோட பாத்தி முருகா
பாலோட next one full toss ball கேப்பில் போயிருக்குங்க.
அடிச்சாருங்க. ஒரு ஆர்கர் பாலுங்க.
ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் போயிருக்கு.
லாங் ஆன்ல தூக்கி விட்டுருக்காருங்க.
பவுண்ட்ரி.
4ங்க.
இதோட உரத்திப்பட்டி 100 ரன்னை தொடுறாங்க அப்படின்னு சொல்லலாம் இங்கே.
சங்கர் இன்னைக்கு கொஞ்சம் தடுமாற்றமா இருக்காரு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை போயிருந்தா கேட்சான்னு பார்த்தா சசி தெளிவாக நின்று கேட்சை போஸ்டாருங்க.
அடிச்சாருங்க. மிகப்பெரிய ஆறுங்க. சசியோட கையில அது அவுட்டுங்க.
நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் முருகேசோட விக்கெட் இங்கே பறி போகுது.
சசி கிட்ட போனா அது வாய்ப்பே இல்லைங்க.
வச்சுக்கண்ணே
அம்மாசத்திர ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு அண்ணன் பவுன்ராஜ் நிர்மலா பவுன்ராஜ் அவர்களை வருக வருக என விழா மேடையை நோக்கி அன்போடு
லாஸ்ட் ஓவர் போட எங்கள் சிங்கிள். மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் போட எங்கள் சசி. செகண்ட் ஒன் பரா போட்டிருக்காரு. பின்னாடி இந்த ஃபீல்டர் எடுத்து அடிச்சிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே அடிச்சு பார்த்துருக்காரு.
உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் பசுமலைப்பட்டி நிர்மலா பவுன்ராஜ் அவர்களை வருக வருக என அன்போடு வர.
சிங்கிளாக விக்கெட்டான்னு பார்த்தா சிங்கிள். தேர்ட் ஒன்
டாட் பால போட்டிருக்காருங்க சசி.
ஸ்டம்புக்கு மேலே போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
சூப்பரா போட்டிருக்காருங்க. இது வரைக்கும் 3
டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் சூப்பராக போட்டிருக்காரு.
முருகாவுக்கு பாருங்க.
விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா யாரோட விக்கெட்டுன்னு சொல்லுவாங்க.
அம்பேர் சிக்னல்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார்.
அண்ணன் வசிக்கும் கிராமமும்
காலில் தான் போட்டிருக்கு. அதையும் விக்கெட்டாக மாற்றுறாங்கன்னு பார்த்தா இங்கே அடித்து விக்கெட்டாக மாற்றிட்டாங்க.
பரிசு சுற்றுக்கு தகுதி.
Last one more ball. Again ஒரு டாட்டு. இதையும் ரன் அவுட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா எஸ் மாற்றிட்டாங்க. மூணாவது ரன் அவுட்டோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
தங்கராஜ் இறக்கி விட்டுருக்காங்க வடுகப்பட்டியோட டீம்மேட்ஸ்.
102 அடிச்சிருக்காங்க ஊரத்திப்பட்டி.
நிச்சயம் இவங்க ஒரு சக்சஸ்ஃபுல்லா நேத்தெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க ரெண்டு மேட்சஸ்மே.
பட்டு வடுகப்பட்டியில் ஒரு பிளேயரு ஜெர்சி, ஸோ சேம் ஜெர்சியில் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால ஒரு ரன்னு மைனஸ் ரன்னு அப்படிங்கிற பட்சத்தில் 102 அடித்தாங்க.
இன்னைக்கும் ஒரு நல்ல சங்கர் நேற்று சூப்பரா விளையாண்டாருங்க. நிச்சயம் அவர் ஓவர்ல எக்ஸ்பென்சிவா இருந்தாலும் அதை சரி பண்ணி ஆகணுங்கணும்.
இந்த ஜெர்சி காரணமாக ஒரு ரன்னோட சேர்த்து 103, 104 டார்கெட் ஃபார் Vadugapatti GBCC.
பேட்டிங்ல நம்ம சரி பண்ணணும் நம்ம டீம்மேட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்திருக்காருங்க. நிச்சயம் எல்லாமே ஊரத்திப்பட்டில பாத்தீங்கன்னா எல்லாம் நிறைய சீனியர்ஸ் தான் இருப்பாங்க.
ஒனி பேசணும்னா எங்கள் சைக்கிளில் இருக்கிறது சங்கர், நான் சைக்கிளாக மயிலண்ணன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண தங்கராஜ். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன்
சூப்பரா அடிச்சிருக்காருங்க சங்கர்.
வரட்டி ஆட பார்த்துருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பா.
ஃபர்ஸ்ட் பாலே மிடில் ஆஃப் the பேட்ல அடிச்சிருக்காரு.
பால் குத்தி டிவேட் ஆகி போய்கிட்டே இருக்குது. 1 ரெண்டாவது ரன்னு கால் பண்ணியிருக்காரு.
இங்க ஒரு சின்ன தவறுகளை சரியா பண்ணிருக்காருங்க.
ஓடிட்டாங்கங்க 2 ரன். பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
அடிச்சாருங்க.
பவர் பிளே அதன் காரணமாக எக்ஸ்ட்ரா கவரில் ஃபீல்டர் இல்லை.
சூப்பரா அடிச்சாருங்க. இது நிச்சயம் வந்துருங்க. இன்னைக்கெல்லாம் தர காஞ்சிருச்சுங்க.
அதை பார்த்து தெளிவாக ஆடி ஒரு பவுண்ட்ரியை
நேத்து மழை பெஞ்சிச்சு, அதனால ஸ்லோவா இருந்துச்சு.
கவர் பாயிண்ட்ல
அடிக்கிறாங்க. தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில்.
அடிச்சாருங்க சங்கர்.
இதுவும் கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும்.
கவர்ஸ்ல ஒரு 4 அம்பேர் சிக்னல பாக்குறாங்க.
போயிடுச்சு பவுண்ட்ரி. போன பால் எக்ஸ்ட்ரா கவர், இந்த முறை பவுண்ட்ரின்னு 2 பவுண்ட்ரி பதிவு பண்ணுறாரு.
4. நிச்சயம் இவர் ஓவர்
பாலோட ஃபோர்த் ஒன் பரட்டி ஆட பார்த்தாரு. சான்ஸ் ஃபார் சிங்கிளான்னு பார்த்தா குயிக்கர்னு ஓடிடுறாங்களா? டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்துங்க, சான்ஸாக கூட இருந்திருக்கும்.
குயிக்கா ஒரு சிங்கிள்ங்க.
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கன்.
அடிச்சாருங்க மயிலண்ண.
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே வடுகப்பட்டி.
ஸ்டாப்பேஜுங்க கீப்பர் ஐயா ஜெயராஜ். கேட்ச் வெரி
பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு.
அடிச்சாருங்க.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
சூப்பரா போட்டாருங்க பால். ஏர்கர் லைன்ல ஃபர்ஸ்ட்
முத்துக்குமாரன் அவர்கள் தற்பொழுது மேடையை அலங்கரிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார்.
முதல் ஓவருக்கு 11 ரன் அடிச்சிருக்காங்க வடுகப்பட்டி. செகண்ட் ஓவர் போட எங்கள் முருகா பேட்டிங்கில் ரெஸ்பான்சிபிள் ஆடி கொடுத்துருந்தாரு.
நம்மளோட ப்ரோக்ராம் எல்லாத்துலயுமே கலந்துக்குவாரு. ஃபுல் டே இருப்பாருங்க.
பவுலிங்கில் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்
அருமை அண்ணன் அவர்களுக்கு
அடிச்சாருங்க சங்கர் லாப் டீம் ஸ்கொயர்ல தான் மிட் விக்கெட் மேல செம்ம அடிங்க.
வெயிட் பண்ணி பேக் ஃபுட்டில் போயிட்டு ஆடினாரு. அந்த மரம் டிஸ்டர்ப் ஆகிருக்கான்னு பார்த்தா இருந்திருக்குங்க. ஸோ மரம் இல்லைன்னா கண்டிப்பாக கரெக்டாக ஜட்ஜ் பண்ணியிருப்பார் ஃபீல்டர்.
4.
ஒரு boundary. Next one chance for wide போயிடுச்சு.
அடிச்சாருங்க அங்க வைடுங்க.
பைஸில் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
அம்பேர் சிக்னல் வைடு ஒரு எக்ஸ்ட்ராஸ்ல ஒரு 4ங்க.
லக்கிலி இந்த பால் 5 ரன் ஆட் ஆகுது.
மொத்தம் 5 ஓட்டங்கள் இந்த
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பானு பார்த்தா அகைன் பவுண்ட்ரி போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த முறையும் lucky boundary. Back to back 2 பாலில் 2 பவுண்ட்ரி. ஆனால் பேட்டில் ஏற்றி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். கீப்பர் பிடிச்சிருந்தா விக்கெட்டாக மாதிரி இருக்கும்.
ஊர் பொதுமக்கள் சார்பாகவும்
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க.
சூப்பரா போட்டுருக்காருங்க.
இங்கே பவுண்ட்ரி தெளிவாடி இருக்காரு.
அங்கே சங்கர் கவர்ஸ்ல அடிச்சிருக்காருங்க.
கவர்ஸில் ஒரு பவுண்ட்ரி.
எக்ஸ்ட்ரா
போன பால் ஒரு டாட்டு. நெக்ஸ்ட் ஒன்
சூப்பரா எடுத்துட்டாருங்க.
சூப்பராக அடிச்சாருங்க. பவர் பிளே அதன் காரணமாக அங்கே ஆளே இல்லை, போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
அழகா செல்லமா தட்டி விட்டாருங்க சங்கர். நிச்சயமா அடிச்சாருங்க சங்கர்.
வெயிட் பண்ணி அடித்தார்.
மீண்டும் ஸ்கொயர் லெக்ல தூக்கி விட்டாருங்க.
இதுக்கு முன்னாடி எங்கே பவுண்ட்ரி போணுச்சோ அதே திசையில் போயிருக்கு.
அம்பேர் சிக்னல் விஷ்ணு. அங்கே ஒரு 4ங்க 4 அடிச்சிட்டு இருக்காருங்க.
பேக் டு பேக் 2 பவுண்ட்ரி.
ஜெயராஜ் வந்திருக்காருங்க, சீனியர் பவுலருங்க.
2 ஓவருக்கு 37.
கீப்பர் தான் நிப்பாரு.
ஸோ ஆல்மோஸ்ட் 19 ரன் ரேட் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
நிச்சயம் இந்த ஓவரை வந்திருக்காரு வாங்கிட்டு ஸ்கோர் போயிடுச்சு, எக்ஸ்பென்சிவா போயிட்டு இருக்குன்ட்டு
தேர்ட் ஓவர் போனால் எங்கள் ஜெயராஜ் ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சாரு.
அடிச்சாருங்க சசி.
பவர் பிளே காரணமாக அங்கே ஃபீல்டர் வைக்க முடியாது.
அது அவரோட ஸ்ட்ராங் ஏரியாங்க. அங்கே டாப் பேஜ் அவர் அடிச்சாரு 4 தாங்க.
கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். அகெயின் ஒரு பவுண்ட்ரி.
கழகத்தினுடைய
ஃபுல் டாஸ் அடிச்சிருக்காரு.
ஒன்றிய அடிச்சாரா?
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா அங்கே ஃபீல்டர் போஸ்டாருங்க.
முருகா புடிச்சிட்டாருங்க.
நல்லா டேக்கன் இங்கே முருகா.
மிகப்பெரிய விக்கெட்டுங்க. நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
நல்லா அந்த பேட்ஸ்மேன் சசியோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு.
மிகப்பெரிய விக்கெட்டுங்க. வடுகப்பட்டியோட பெரிய பெரிய விக்கெட்டு
நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் நீ பேட்ஸ்மேனா மணி.
அடிச்சாருங்க. சரியா படலங்க. அங்கே ஒரு சின்ன மிஸ்டேக்.
அங்கே தப்பு பண்ணிட்டாங்க. அந்த எண்ணில் அடிச்சிருக்காங்க, விக்கெட்டாக மாற்றிட்டாங்க.
நிச்சயம் இது பெரிய விக்கெட்டுங்க. மிஸ் பண்ணிட்டாருங்க.
ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் விக்கெட்டு கொடுத்துருக்காங்க இங்கே.
அம்பேர் சிக்னல் விக்கெட்டுங்க. ஃபர்ஸ்டே வந்து அவுட் இல்லைங்க, இது விக்கெட்டுங்க.
ஸோ ரெண்டு பேட்ஸ்மேனுக்கும் பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு.
வடுகப்பட்டியோட பெரிய விக்கெட்டுங்க இது.
ஆனால் இங்கே ஃபைனலி விக்கெட்டு போயிருக்கு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் தான் இங்கே கார்த்திக். டிஃபென்ஸ் மைண்ட் சார் குயிக்கராக சிங்கிள் வர்றான்னு பார்த்தா நான் சொல்லிட்டாங்க.
சூப்பரா ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டிஃபென்ஸ் ஆடி இருக்காரு கார்த்தியண்ணா. கண்டிப்பா
நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் திருப்பி விட்டாருங்க.
சூப்பரா செல்லமா தட்டி விட்டாருங்க.
பவர் பிளே அதன் காரணமாக பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன்.
அங்க ஊரத்திப்பட்டியோட டீம்
போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக கட் பண்ணாருங்க.
சூப்பரா ஆடி இருக்காருங்க.
பிகைண்ட் சம்பள சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருந்தா ஃபீல்டர் விரட்டி போயிட்டாங்க.
இதெல்லாம் அவரோட ஒரு சிக்னேச்சர் ஷாட்டுங்க. சரியா பட்டுச்சுன்னா கமிட்டி கொட்டாய்க்கே வந்திருக்குங்க.
நல்ல எஃபர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து சிங்கிள்.
சூப்பரா ஆடுவாருங்க.
3 ஓவருக்கு 46 அடிச்சிருக்காங்க.
ஓவருக்கு 8.8 தாங்க அடிக்கணும் ஓவருக்கு.
15 ரன் ரேட் எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லலாம். எங்கள் பாலோட ஃபர்ஸ்ட் ஒன்
சூப்பரா ஆடி இருக்காருங்க கார்த்தியன்.
தட்டி விட்டு சான்ஸ் ஃபார் 1 2ஆன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல சிங்கிள்.
அவரோட எக்ஸ்பீரியன்ஸை யூஸ் பண்ணி
அவரோட second one defence mind set again single நினைக்கிறேன்.
சங்க சூப்பரா ஆடி இருக்காருங்க. நிச்சயம் இது பெரிய ஷாட் ஆட முடியாத பால் தான்.
பேக் டு பேக் 2 சிங்கிள். காலில் போட்டிருக்கு.
அம்பேர் சிக்னல் அங்க அவுட் ஃபீல்டு பின்னாடி பாஸ்டா இருக்குமுங்க.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா விடவே மாட்டேங்கிற மாதிரி விரட்டி போய்க்கிருக்காருங்க இங்கே ஃபீல்டர்.
ஆனாலும் தேக்கிட்டு ஆடுங்க.
ஸ்டாப் பண்ணிட்டாரா? ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2 ரன்.
வடுகப்பட்டியோட டீம்மேட்ஸ் அங்க இருக்கு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் சூப்பராக அடிச்சாருங்க.
அடிச்சாருங்க. இதெல்லாம் அவரோட ஸ்ட்ராங்கான ஏரியாங்க.
ஒரு தப்பான பால், அந்த ஒரு தப்பான பாலை தெளிவாக இங்கே பனிஷ் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம்.
கார்த்திகனுக்கு உதச்சு நீங்க லெக்ல போட்டீங்கன்னா தூக்கி கடாசிடுவாருங்க.
பவுண்ட்ரி. ஸோ சைஸாக மூவ் பண்ணுறாங்க.
4ங்க.
எவ்ரி ஓவர் இங்கே 10.
க்ளோஸா போய் பாலை விட கண்டிப்பா கார்த்திகனுக்கு தெரியும் இந்த 10 ரன் பெரிய இம்பாக்ட் இருக்காது.
4 ஓவருக்கு 57. ரிமினி இருக்க 36க்கு 46 அடிக்கணும்.
ஆமா, சிங்கிள்ஸ்
அஞ்சாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் பிகேந்திர சம்பளம் ஆட பார்த்தாரு. சான்ஸ் ஃபார் என்னன்னு பார்த்தா டாட் பால். செகண்ட் ஒன் தெளிவாக ஆடி இருக்காரு.
அடிச்சிருக்காருங்க. சங்கர் சூப்பரா ஆடுறாருங்க.
கேப்பில் தான் போயிருக்கு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன்
சூப்பர்
சூப்பரா ஆடி இருக்காருங்க
defence points
யாக்கருங்க,
கார்த்தி அண்ணா.
dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன்
சூப்பர் ஷாட்டுங்க.
அகைன் அதே ஃபீல்டர் திருப்பி பார்த்த மாதிரி இருந்துச்சு.
மறுபடியும் பாயிண்ட்ல அடிச்சிருக்காரு. அங்க என்ன
டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை தெளிவாக காலை போட்டிருக்கான்னு சொல்லலாம். இல்லைன்னா செம்பில் போட்டிருக்கேன். Dot ball. Next one support பண்ணி போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிளுக்கு வாய்ப்புன்னு பார்த்தா டாட் பாலை தான் மாற்றிருக்காங்க.
சூப்பரா ஃபீல்டிங் பண்ணியிருக்காருங்க.
5 ஓவருக்கு 58 அடிச்சிருக்காங்க.
மீதமுள்ள 30 பந்துகளை சந்தித்து 40 அந்த யூனிஃபார்ம் மாறினதால
5 ஓவருக்கு 46 அடிக்கணும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. ஆளே இல்லை அங்கே, அதை பார்த்து தெளிவாக ஆடி இருக்காரு.
விட்டாருங்க. இங்க போய் விழுந்துங்க. Final
Next one defence points at run ஒன்ல dot ball.
262 strike.
Next one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை பேட்டில் பல்ல டாட் பால்.
சூப்பர் பால் போட்டாருங்க.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆடி இருக்காருங்க.
சூப்பர் ஆடி இருக்காருங்க சங்கர்.
தரையோட தரையாக போவோம். சிங்கிள்.
2-4
நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
ஆடி இருக்காருங்க.
ஃபாஸ்ட்டாக போகுது. சான்ஸ் ஃபார் பவுண்டரியா அங்கே ஃபீல்டர் இருக்காரு.
எக்ஸ்ட்ரா கவர்ல அங்க ஒரு சீனியர் பிளேயருங்க.
சிங்கிள்.
அவன்கிட்டலாம் பால் போட
6 ஓவருக்கு 68 அடிச்சிருக்காங்க வடுகப்பட்டி. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை விக்கெட்டு நகர்ந்துட்டாருங்க. ஸோ அம்பேர் பேசி கொடுக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ண பார்த்தாரு.
அம்பேர் சிக்னல் அவுட்டுங்க.
அதுக்குள்ளே விக்கெட்னு தெரிஞ்ச உடனே கார்த்தியனானே சொல்லிட்டாரு.
அம்பேர் நீங்க டிஸ்கஸ்லாம் பண்ண வேணாங்க. இந்த அண்ணனை பொறுத்த வரைக்கும் டீசெண்டா போயிட்டே இருப்பாருங்க.
ஸோ ஜெனினான ஒரு விஷயம் கார்த்தியனான்ட்ட.
அவுட்னா அவுட் போய்
நெக்ஸ்ட் நீ பேசணும்னா எங்கள் சந்தோஷ் பெரிய ஷாட்டுக்கு நின்னார். ஆனால் பேட்டில் கனெக்ட் ஆகலை தெளிவாக. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆனாருங்க. டீசன்ட் டிஃபென்ஸ் சிங்கிள். அவரோட நெக்ஸ்ட் ஒன் சொம்புக்கு வெரி க்ளோஸ்டாக வந்திருக்கு இங்கே டாட் பால்.
பெரிய ஷாட் முயற்சிங்க சங்கர்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா கையில் பட்டு ஸ்டெம்பில் அடிச்சிச்சு. ஆனால் உள்ளே இருப்பார்னு நினைக்கிறேன்.
அங்கே ஒரு ஹிட் விக்கெட்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன்
சூப்பர் ஷாட்டுங்க.
சூப்பராக அடிச்சாருங்க சந்தோஷ்.
இதை தானே நான் சொல்லிட்டே இருந்தேன்.
இது கண்டிப்பாக தாண்டி போய் விழுகும். தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு அப்படின்னு சொல்லலாம்.
ஒருத்தருக்கு அடிப்பாருன்னு. அதாங்க கேம் ஆன் பண்ணிருக்காருங்க சந்தோஷ்.
இங்கே சூப்பரான ஒரு ஆறு சந்தோஷ் பேட்டில் இருந்து.
பணமர ஓவருக்கு 9 ரன் ரேட்டுங்க.
ரிமினி இருக்க 18க்கு 28 அடிக்கணும். ரிமினி இருக்க 18க்கு 28. பால் வந்த பக்கமாக விரட்டி ஆடி இருக்காரு.
ஆடி இருக்காருங்க சங்கர் கவர்ஸ் பாயிண்ட்ல.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா முருகேஷ் விரட்டி போயிருக்காரு.
அங்க வெடிகுண்டு முடியும் சீனியர் பிளேயருங்க. ஊரத்தி போட்டு சீனியர் பிளேயர் சூப்பரா கலெக்ட் பண்ணிருக்காரு அந்த பால.
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு இங்கே. சிங்கிள்.
யங்ஸ்டர் யாரெல்லாம் அந்த ஆடி இருக்காருங்க சந்தோஷ்.
தெளிவாக ஆடி இருக்காருங்க தரையில்.
செம்ம பாலுங்க, ஆர்கர் பால்ல வீசுறாருங்க.
ஐயோ சேஃபா. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை.
ஆடி இருக்காருங்க சங்கர். ஆனா சூப்பரா ஃபீல்ட் செட் பண்ணிருக்காங்க ஊரத்திப்பட்டி சைட்ல.
ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அகைன் ஒரு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்பில் பட்டுருச்சுங்க.
ஐயோ பெரிய விக்கெட்டுங்க, பெரிய பெரிய விக்கெட்டுங்க.
ரெஸ்பான்சிபிள் ஆடி கொடுத்த சங்கரோட விக்கெட்டை எடுத்திருக்காரு இங்கே.
சங்கரோட விக்கெட் எடுத்திருக்காருங்க. இந்த அடிப்பாருங்க ஊரத்தி
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே சுபாஷ். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
வந்த பால அட்டாக் மேல
பேட்டில் பால்ல டாட் பால்.
நல்லா இழுத்து போட்டாருங்க. சூப்பரா இருந்துச்சு பார்க்க.
பாலோட நெக்ஸ்ட் ஒன்
கடைசி இதாங்க நான் சொன்னது.
அடிச்சாருங்க இங்கே லாங் ஆனில் ஒரு சிக்ஸு சூப்பராக அடிச்சிருக்காரு.
ஒரு சங்கர் போனா என்னங்க, ஒரு சுபாஷ் நான் இருக்கேன்னு அடிச்சிருக்காருங்க.
தெளிவான ஒரு 6 இங்கே.
அணியினர் வெற்றி பெறலாம்.
8 ஓவருக்கு 84, கடைசி 2 ஓவருக்கு 20 அடிக்கணும்.
அதனை தடுத்தால் ஊரத்திப்பட்டி அணியினர் வெற்றி.
ஸோ முருகா அவர் தான் வந்திருக்காங்க அந்த மேட்சுக்கான மேட்ச் ஓவர் பட. ஃபர்ஸ்ட் ஒன் டிஃபென்ஸ் மைண்ட் ஷாட்டு.
சூப்பர் ஆடி இருக்காருங்க சந்தோஷ். நிச்சயம் அந்த ஃபீல்டு கொஞ்சம் ஸ்பீடா போயிட்டார்.
அங்கே ஃபீல்டர் பாலை எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிள் ஓட்டாங்க.
பால் எக்ஸ்ட்ரா கிராஸ் ஆயிடுச்சு.
நோ சொன்னது சிங்கிளாக மாதிரி இருக்குது. பாலோட செகண்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. கேட்சா மாதிரி தான் பார்த்தா கீப்பர் நல்லா டேக்கன்.
ஐயோ மிகப்பெரிய விக்கெட்டுங்க.
சுபாஷ் தப்பு பண்ணிட்டாரு. ஸோ ரொம்ப விலகி போன பாலையும் எதிர்த்து அடிச்சாரு.
வடுகப்பட்டியோட நம்பிக்கையை தூணுங்க அவரு சுபாஷ்.
அவர் நின்றுந்தா கண்டிப்பாக குயிக்காகவே மேட்சை முடிச்சிருப்பாரு.
அவரோட விக்கெட் போயிருக்குங்க. இங்க இருந்து பவுலர் விக்கி வர்றாருங்க.
பார்க்கலாம் விக்கெட்டோட எங்கள் மேட்ச் சேஞ்ச் ஆகுதான்னு.
நிச்சயம்
நெக்ஸ்ட் நீங்கள் பேச பண்ணா இங்கே விக்கி சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணல, தப்பு பண்ணிட்டாங்க.
சூப்பரா ஆடி இருக்காருங்க விக்கி. கண்டிப்பா இந்த மாதிரி ஆடினா
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு உடம்புல பட்டுருச்சு. ரன் ஓட மாட்டாங்க. Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா.
அடிச்சாரு. அங்கே டாப்பேஜுங்க.
அங்கே ஃபீல்டர் போஸ்டாருங்க. நல்லா டேக்கன்.
ஏறக்குறைய இந்த மேட்சை முடிச்சு கொடுத்துட்டாருன்னே சொல்லலாங்க முருகாவை.
சந்தோஷோட விக்கெட்டு இங்கே பறி போயிருக்கு.
செமையா போட்டிருக்காங்க. பெரிய பெரிய விக்கெட்டுங்க வடுகப்பட்டியோட.
முடிச்சு கொடுப்பாருன்னு நினச்சேன், விக்கெட்டை கொடுத்துட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா இங்கே தினேஷ் ஃபுல் டாஸ் பால் அடிச்சிருக்காரு.
அடிச்சாருங்க விக்கி.
சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா?
இன்னும் என்ன ஆகும்? பவுன்ஸ் ஆனா உள்ள போயிருமா?
தெளிவாக போய் நின்னாரு. 1 ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
போலங்க. சூப்பரா அதை கேரி பண்ணிருக்காங்க அங்க உள்ள ஸ்கொயர் லெக் ஃபீல்டரு.
ஓட்டாங்க இங்கே 2 ரன். கடைசி 6க்கு 16. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டம்பில் போட்டிருக்காருங்க.
ஐயோ விக்கெட்டுங்க விக்கி.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு விக்கெட்டு.
சூப்பரா போட்டிருக்காருங்க.
ஸ்லோயருக்கு ஏமாந்துட்டான்னு சொல்லலாம் இங்கே விக்கி.
நிச்சயம் ஏற
பாலோட செகண்ட் ஒன் பெரிய சுத்து பேட்டில் பால்ல டாட் பால்.
அடிச்சாருங்க குட்டி பையங்க.
4க்கு 16. Third one full toss ball தரையோட தரையாக போயிருக்கு.
அடிச்சாருங்க.
ஃபீல்டர் பாலை எடுக்கலை. சிங்கிளோட இருந்தாலும் ஸ்டாப் ஆவாங்க.
அடுத்த பால் டாட் பால். அடுத்தது சிங்கிள் ஷாட். தினேஷ் அடிச்சாருன்னா மேட்ச் வரலாங்க உள்ள.
ரிமணி இருக்க 3க்கு 15. மேட்ச் பால் ரிசல்ட் பால்னு சொல்லலாம் இங்கே.
அடிச்சாரா?
பெரிய சுத்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
விட்டாருங்க. செம லைன்ல சூப்பரா அடிச்சிருக்காங்க.
பாலோட ஃபிஃப்த் ஒன்
அடிச்சாரா?
அகைன் பெரிய சுத்து பேட்டில் பால்ல டாட் பால்.
அதே பாலுங்க ஸ்லோ வேரியேஷன்ல போட்டு இருந்தாங்க கொடுத்திருக்காரு.
நெக்ஸ்ட் ஒன்
அடிச்சாருங்க தினேஷ். சூப்பர் ஷாட்டுங்க.
நேருக்கு நேர் போயிருக்கு.
செம்மையா ஃபைட் பண்ணாங்க வடுகப்பட்டி அணியினர்.
பவுண்டரியும் போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இதோட இந்த மேட்சை வின் பண்ணி ஊரத்திப்பட்டி இரண்டாவது அணியாக செமிஃபைனல் முன்னேறி போயிருக்காங்க.
நீண்ட நாட்களுக்கு அப்புறம் நம் மண்ணின் மைந்தர்களுங்க. ரொம்ப பிடிச்ச டீமுங்க எனக்கு வடுகப்பட்டி.
ஸோ அடுத்த மேட்ச் பசுமலைப்பட்டி வர்சஸ் ஊரத்திப்பட்டி.
செம்ம டீ.